ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே meen kulambu நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், சாப்பிட்றவங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா கருக விடாமல் எடுத்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனுங்க, வரமல்லி விதை, கூட பார்த்திங்க அப்படின்னா காரத்துக்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கணும். நான் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீரி மிளகாயும் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வறுத்ததை அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். சீரகம் வெந்தயம்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் மிக்ஸி ஜாரில் 4-5 பல் பூண்டு, 2 துண்டு இஞ்சி, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயம், அதையும் அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நம்ம வரமல்லி வரமிளகாய் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையுமே தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வறுத்த சீரகம் வெந்தயம் மிளகாய் பவுட்ரு மட்டும் தான் பண்ணியிருப்போம். இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்கன்னா நல்ல பழுத்த ரெட் கலரில் இருக்க மாதிரி தக்காளி தான் இதில் சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு பிசைகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறத போட்டிங்கன்னா உங்களால் கரைச்சி விட முடியாது. போட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. தக்காளி ஃபுல்லாக மசிகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா எல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க அந்த வரமல்லி வரமிளகாய் அதையும் அந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கலந்து விட்டுருக்கணும். காஷ்மீரி மிளகாய் சேர்த்தனால நல்லா டார்க் ரெட்டாக இருக்குது. இப்போது ஒரு மண்சட்டி அடுப்பில் வச்சுட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு அரைச்ச இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கிறோம். இதோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இந்த மிக்சரை எடுத்து இதில் ஊற்றிக்கணும். நம்ம இதில் பார்த்திங்க அப்படின்னா புளிக்கரைசல், அதுக்கப்புறம் தக்காளிக்கு அது கூட கரைச்சி விட்டுருக்கோம். அப்புறம் வரமல்லி வரமிளகாய் அரைச்ச பேஸ்ட், இது எல்லாத்தையும் நல்லா கலந்து உள்ளே சேர்த்துட்டோம். இது நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரணும். இப்போது இதில் நீங்கள் என்ன மீன் எடுத்து வச்சுருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். மீன் ஆட் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக கலந்து விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்ததுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டே வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சீரகம் வெந்தயம், அதை வந்து கலந்து விட்டுட்டு ஃபைனலாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மட்டும் கலந்து விடணும். ரொம்ப கலந்து விட்டோம் அப்படின்னா மீன் உடஞ்சி வந்துடும். இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கொஞ்சம் கெட்டியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு சின்ன கப்பளவுக்கு தேங்காய் துருவலை வந்து அரைச்சி அதனோட பால் மட்டும் ஆட் பண்ணி ஒரு கொதி விட்டோன்னே இறக்கிக்கலாம். இதுவே பார்த்திங்க அப்படின்னா தண்ணியாட்டம் இருந்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து செமி கிரேவியாக தான் இருக்குது. இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஃபைனல் டச்சாக கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடலாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.